Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம மண்டேக்கான vlog பார்த்துடலாங்க. மண்டே வந்து ஸ்கூல் இருக்குங்கிறதுனால மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. பூஜை முடிச்சதுக்கப்புறமா ஃபோர் தேர்ட்டிலேருந்து எனக்கு வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆன்லைன் ஜூம்பா ட்ரைனிங் தாங்க. Because classes start பண்ணிட்டேன்னா என்னால் வந்துட்டு பூஜையோ இல்லை சமையலோ பண்ண முடியாது. டூ ஹவர்ஸ் அதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பாப்பா லீவில் இருந்தப்போ மார்னிங் எயிட் ஓ கிளாக் வரைக்குமே கிளாஸஸ் வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே மாற்றி ஒன்லி மார்னிங் டூ ஹவர்ஸ் மட்டும்தான் எனக்கு வந்து கிளாஸஸ் இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து எனக்கு பயங்கர ஸ்பீடாக போகும். தென் லைஃப்பில் வந்து சில சேஞ்சஸ் நம்ம லைஃப்பில் மாற்றுறப்போ வாழ்க்கையே மாறும்னு சொல்லுவாங்க. நான் அதை வந்து கேட்டப்போ நான் நம்பவே இல்லைங்க. இதெல்லாம் மாறுமா என்ன, இப்படியெல்லாம் இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சேன். பட் என் லைஃப்பில் நான் ஏற்படுத்திக்கிட்ட இந்த நாலு விஷயங்கள் என்னோடய லைஃப்பை டோட்டலாகவே மாற்றுச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் நீங்கி வாழ்க்கையில் முன்னேறக்கான முதல் ஸ்டெப்பை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வைப்பீங்க. நான் ஃபஸ்ட்டு திங்காக என்ன சொல்கிறேன்னா, நம்மளோட சோம்பேறித்தனம். நீங்கள் காலையில் ஒரு செவன் ஓ கிளாக்கு எந்திரிக்கிற பர்சனாக இருந்தால் ஒரு சிக்ஸுக்கு மாற்றுங்க. அப்புறம் ஒரு டூ மந்த்ஸ் போக போக ஃபைவுக்கு மாற்றுங்க. ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சு என்றைக்கு நீங்கள் வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்னைக்கான அந்த மாற்றம் வந்து செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். எந்த ஒரு மாற்றமுமே சடனாக நம்ம லைஃப்பில் கொண்டு வரப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அந்த மாற்றங்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கும். கற்றுக்கோங்க. ரெண்டாவது என்னென்னா, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்களே உங்கள் லைஃபுக்கான டெசிஷன் எடுங்க. யாரையுமே நம்பாதீங்க. உங்கள் கூட இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக யாராக இருந்தாலும் உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு சின்ன ஜெலஸ் இருக்கும். அந்த ஜெலஸ் வந்து உங்களை தப்பு பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் சொல்லி தருவாங்க. ஸோ that நான் என்ன சொல்கிறேன்னா, ப்ளஸ் ஆர் மைனஸ் அது நீங்கள் எடுத்த டெசிஷனாக இருக்கணும். மற்றவங்க சொன்னதை கேட்டு செய்யவே செய்யாதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், மறந்துடாதீங்க. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது என்னென்னா, வரக்கூடிய வருமானத்தில் சிக்கனம் பண்ணி எப்படி இருக்கணுங்கிறத முதல்ல கற்றுக்கோங்க. அதுதான் ஸ்டெப் த்ரீ. இதை எடுத்துட்டோம்னாலே நிறைய விஷயங்கள் மாற தொடங்கும். அதுக்கப்புறமா நாலாவது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்ல பழக்கங்கள் நிறையா நீங்கள் செய்யுங்க. அதை பார்த்து உங்கள் குழந்தைங்க கற்றுக்குவாங்க. இது நாலாவது. இந்த நாலு பாயிண்ட்டும் எப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு ஏஜ் ஆஃப் தேர்ட்டி. நான் பாதி வந்து முடிஞ்சே போச்சு. என் லைஃபே முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பாதியில் தான் வந்து எனக்கு இந்த இந்த அளவுக்கு வந்து நான் யோசிக்கிறேன். நான் சில டைம்ஸ் என் அம்மாட்டையே சொல்லுவேன், ஏம்மா நான் இந்த அளவுக்கு ஏம்மா அப்போல்லாம் மெச்சூர்டாக இல்லை, நான் இதெல்லாம் ஏம்மா அப்போ நான் இப்படி யோசிக்கலை அப்படின்னு. ஏன்னா என்னை வந்து ரொம்ப பேம்பரிங்காக ரொம்ப சைல்டிஷாக வளர்த்திட்டாங்கங்க. அதுதான் உண்மை. அந்த தப்பை வந்து நான் கண்டிப்பாக என்னோடய குழந்தைகளுக்கு நான் பண்ணவே மாட்டேன். Because அம்மா வந்து அவங்க அவங்க லைஃப்பில் பார்த்த ஸ்ட்ரகிள்ஸ் வந்து நான் கற்றுக்கக்கூடாது, எங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக எங்களை ரொம்ப பேம்பர் பண்ணி வளர்த்துனதுனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களோட ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுறப்போ அது எங்களால் ஃபேஸே பண்ண முடியல. ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணோம். பட் இப்போ பார்த்துட்டிங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து நான் ரொம்ப யதார்த்தமாக மாறி இருக்கேங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிறையா சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் யாராவது உங்களை பற்றி இவங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதை உட்காந்து நாலு நாள் யோசிப்பாங்க. இவங்க இப்படி பேசிட்டாங்களா, எப்படி இவங்க என்னை பற்றி நல்லா தெரியும், இவங்க எப்படி இப்படி சொல். இப்போல்லாம் எப்படி யோசிக்கிறேன்னா, பரவாயில்லையே இவங்களுக்கு இவ்வளோ டைம் இருக்கா, நம்மளை பற்றி இவ்வளோ பெரிய காசிப் பேசுகிற அளவுக்கு அவங்க வெட்டியாக சும்மா இருக்காங்க, நம்ம அதை யோசிக்கிறதுக்கு கூட நம்ம டைம் இல்லாமல் ஓடிட்டுருக்கோம். Very good Priyanka, we are in very good path அப்படின்னு மைண்ட் செட்குள்ளே வந்துட்டாங்க. நீங்களுமே ஜஸ்ட் லைக் that try பண்ணி பாருங்கள். இந்த நாலே நாலு ஸ்டெப்பு மட்டும்தான். ஏர்லி மார்னிங் எந்திரிங்க, அதுக்கப்புறமா உங்களோட சோம்பேறித்தனத்தை வ விலக்கி வைங்க. எந்த பிரச்சனைனாலும் நீங்களே ஹேண்டில் பண்ணுங்கள். நிறையா நல்ல விஷயங்கள் பண்ணுங்கள். இந்த நாலு பழக்கமுமே உங்கள் லைஃப்பை வேறு மாதிரி மாற்றுங்க. சிக்கனமாக இருந்து பாருங்கள், அதுவுமே நிறைய டிஃப்ரென்ஸை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரும். தயவு செஞ்சு மற்றவங்களுக்காக வாழவே வாழாதீங்க. உங்களுக்காக என்னைக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் வாழ ஆரம்பிச்சிருக்கீங்க. இவன் இப்படி சொல்லுவான், அவன் அப்படி சொல்லுவான், அவனுக்காக நான் இந்த துணி போட்டேன், அதையெல்லாம் தயவு செஞ்சு தூக்கி தூரம் போட்டுருங்க. உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் குடும்ப சந்தோஷத்துக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியும். அதை செய்யுங்க, அதுதான் வந்து சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் என் குழந்தைகளுக்கு நான் செஞ்சு கொடுக்குற ஃபுட்டாகட்டும், இல்லை நான் அவங்கள என் பாப்பாக்கெல்லாம் நான் ஸ்கூலில் போய் அவளுக்கு முன்னாடி நான் போய் அங்கே வெயிட் பண்ணுறதுங்கிறதே அவளுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா ஃபீல் பண்ணுவாள். எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது, எல்லா அம்மாவுக்கும் முன்னாடி நீ வந்துடணும் ஓகேவாம்மா அப்படின்னு சொல்லுவாள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட குழந்தைகளுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் நம்ம ஏங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் அது இல்லையே இது இல்லையேன்னு ஃபீல் பண்ணுறோம். அதுக்கு என்ன காரணம்னா நம்ம இன்னொருத்தரை பார்த்து ஏங்குறோம். அந்த ஏக்கங்கிற ஒரு விஷயத்தை தூக்கி போடுங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ இது கூட இல்லாமல் எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து லைஃப்பை சூப்பராக சென்ட் பண்ணலாம். அன்னைக்கான டே எனக்கு சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சுங்க. பாப்பாவுமே ரொம்ப ஹாப்பியாக வந்து ஸ்கூலுக்கு போனாங்க. எப்போவுமே ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகிறப்போ கோயிலுக்கு கூப்பிட்டு போய் நல்லா சாமி கும்பிட வச்சு தான் அனுப்புவேன். இது வந்து எல்லா வருஷமுமே இதாங்க ஃபார்மேட். அதுக்கப்புறம் எனக்குமே ஸ்கூல் இருந்துச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே என்ன பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் டூ தேர்ட்டி போலெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேங்க. வந்துட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டேன். கூட்டி விட்டுட்டு தென் வந்து பாப்பா போய் கூப்பிட்றதுக்கு டைம் சரியாக இருக்கும். பாப்பா வந்து த்ரீ தேர்ட்டிக்கு கூப்பிடணும். ஸோ நான் வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு போயிடுவேன். இது வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு ரொட்டீன் ஒர்க் ஆகிடுச்சு. இதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு வந்து மார்னிங் ஃபுல்லாகவே கிளாஸஸ் இருக்குங்க. நைன் ஓ கிளாக் போனால் டுவெல் ஓ கிளாக் எனக்கு ஸ்கூலுக்குள்ளே வந்து ஒர்க் முடியும். ஒர்க் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வர்றப்போ டூ ஓ கிளாக் ஆயிரும். Because நான் இங்கேருந்து நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் வந்து கிட்டத்தட்ட ஒரு twenty to thirty minutes travel time. அதனால தான் பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு நான் அங்கே போகிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தான் என்னோடய டே வந்து இப்போல்லாம் பயங்கர பிஸியாக போயிட்டுருக்கு. இதுலேயுமே நான் ரெகுலராக ரொட்டீனாக என்னெல்லாம் பண்ணுறேங்கிறத உங்கள் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஈவினிங் பாப்பாவை கூப்பிட்டு வரப்போ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டே ஸ்கூல்லேருந்து வரோம் இல்லாமல் என்னை பேக்கரி கூப்பிட்டு போன்ட்டு ஒரே ரவுஸு. அப்புறம் அவள் பாப்பாவோட ஃப்ரெண்டுமே வந்திருந்தாங்க. அதனால் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு போய் பேக்கரியில் திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட்ற கொடுத்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விட்டுட்டு என்ன பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு ஈவினிங் டான்ஸ் கிளாஸஸ் இருந்துச்சு. நான் கிளம்பியாச்சு. இன்றைக்கி என் ஃப்ரெண்டுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் ஒர்க், அவங்க வெளியே போயிருந்தாங்க. அவங்களுமே டீச்சர் தான். சரி அவங்க பையனை கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னாங்க.
நான் கொண்டு வந்து எங்கள் மாமனார் மாமியார்கிட்ட சொல்லி விட்டுட்டு நான் ஈவினிங் கிளாஸ் போயிட்டேங்க. போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வரப்போ எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. சீரியஸாக எனக்கு சுத்தமாகவே முடியல. ஒரு மாதிரி சளி பிடிச்சிருக்கு திடீர்னு கிளைமேட் மாறினனால. எனக்கும் பாப்பாவுக்குமே ரொம்ப கரகரன்னு இருக்குது தொண்டை. ஸோ that என்ன பண்ணோன்னா, நைட் வந்தோடனே எங்கள் மாமியார் வந்து சந்தகம் செஞ்சுருந்தாங்க. அதுலேருந்தே கொஞ்சம் வாங்கிட்டு வந்து ஆளுக்கு பாதி சாப்பிட்டு பாப்பா சில நோட்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நேம்ஸ் எல்லாம் எழுதி எடுத்து வச்சாங்க. இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.